ஹாய், அம்மா வீட்டிலேருந்து கிளம்பலாமா? மண்டே ஈவினிங் காலையிலேருந்து ஒரே ஆசிலேட்டிங்காக இருந்தது. போகலாமா வேணாமா, கிளம்பலாமா இருக்கலாமான்னு சொல்லிட்டு, சரி ஒரே முடிவாக ஒரு 4:30க்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். பார்த்தா செம்ம காற்று, மழை போட்டு பொழக்க போகுதுன்னு நினச்சேன். ஆனால் மழைலாம் பெய்யல, வெயில் தான் அடிச்சிட்டு இருந்தது. அம்மா கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க இருக்க வைக்கிறதுக்கு, இருந்துட்டு போ, நாளைக்கு காலையில் போ, ஒரே முட்டுக்கா எல்லாருமே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் போயிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அம்மாவுக்கு என்னென்னா, நானும் என் தங்கச்சியும் சேர்ந்தாப்புல ஒரு ஒரு நாள் இருந்துட்டா கூட அடுத்த நாள் நாங்கள் இல்லைங்கிறதுனால அம்மாவுக்கு எந்த வேலையுமே ஓடாது. அதனால் இருக்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இல்லைம்மா நான் போயிட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த டைம் நம்ம வீடு மட்டும் இல்லை, எல்லார் வீடுமே அப்படி தான் பொசுக்குன்னு தான் இருக்கும். ஏன்னா ஊர் சாமிங்கிறதுனால எல்லாருமே வெளியூரில் வேலை பார்க்குறவங்க, வெளியூர்லேயே இருக்கவங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணுங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. ஒரு நாள் எல்லாருமே ஜாலியாக இருந்துட்டு டக்குன்னு அடுத்த நாள் வாஷ் அவுட் ஆகுறதுனால டக்குன்னு கொஞ்சம் பொசுக்குன்னு தான் இருக்கும். அதனால் செட் ஆகிப்பாங்க. அப்பா வந்து பஸ் வச்சு விட்டாரு. நானும் அப்படியே வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். பாய்.